அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி Mannan Voice santhanapandiyan அவர்கள்ட்ட நம்ம டைரெக்டாக கேள்வி கேட்க போகிறோம். நீங்கள் கமாண்டில் வந்து பதிவு பண்ணக்கூடிய அந்த கமாண்ட்களை எடுத்து தான் நீங்கள் கேட்கக்கூடிய விஷயங்களை உங்கள் சார்பாக இன்றைக்கி santhanapandiyan அவர்கள்ட்டே நம்ம அந்த கொஸ்டினை வைக்க போகிறோம். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். வணக்கம் santhanapandiyan. வணக்கம். அதாவது இன்றைக்கி நீங்கள் வந்து seeman அவர்கள் மேலே வந்து seeman அவர்கள் வந்து இப்படி பேசினார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தொடர்ந்து பல விஷயங்களை வந்து காணொலிகளில் தெரிவிச்சுட்டு வாரீங்க. ஆனால் seeman அவர்கள் பார்த்தீங்கன்னா தமிழ் தேசியம் தமிழ் தேசியத்தை பற்றி தான் அவர் தொடர்ந்து வந்து மேடைகளில் பேசிகிட்டு இருக்காரு. ஆனால் நீங்கள் seeman அவர்கள் வந்து முக்குலத்தோர் சமுதாயத்திற்கு எதிரானவர் அப்படின்னு சொல்லி நீங்கள் கருத்துக்கள் வந்து பேசிகிட்டு இருக்கீங்க. அது வந்து உங்களுக்கு வந்து தவறாக தெரியலையா? அனைவருக்கும் வணக்கம். அதாவது நமக்கு வந்து seeman அவர்களை பற்றி தொடர்ந்து பேசணும், அப்படி அவரை பற்றி நம்ம வந்து அவருக்கு எதிராக வந்து கருத்துக்களை வந்து வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் நமக்கு கிடையாது. அது அது நம்மளுடைய நோக்கமும் கிடையாது. நம்மளுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சமூகத்தை, அந்த முக்குலத்தோர் சமூகத்தை பற்றி தவறாக பேசுகிறவங்க, இந்த முக்குலத்தோர் சமுதாயத்தை வரலாற்றை வந்து திசை திருப்பி முக்குலத்தோர் சமுதாயத்துக்கு வரலாறே கிடையாது அப்படிங்கிற ரேஞ்சுக்கு பேசுகிறவங்க, முக்குலத்தோர் சமுதாயத்தோட வரலாறை வந்து வேறு ஒருவருக்கு வந்து மாற்றி கொடுப்பதற்காக வந்து திட்டம் போட்டு செயல்படுறவங்க, இந்த மாதிரி அதாவது யாருமே நம்ம கேள்வி கேட்க மாட்டாங்க, முக்குலத்தோர் சமுதாயத்தில் பார்த்தீங்கன்னா யாருமே கேள்வி கேட்க மாட்டாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு சிலர் வந்து மேடைகளில் வந்து நம்ம யாரும் கேட்க முடியாது, நம்மளை தாண்டி பெரிய கட்சிகள் யாரும் முக்குலத்தோர் சமுதாயத்தில் இல்லை அப்படின்னு நினச்சி பேசுகிறவங்கள தான் நம்ம வந்து மக்களுக்கு வந்து அடையாளப்படுத்துகிறோம். இதுதான் நம்மளுடைய நோக்கம். இவங்க இப்படி பேசுகிறாங்க, இவங்களோட நோக்கம் இது அப்படின்னு நம்ம புரிய வைக்கிறோம் மக்களுக்கு. ஆனால் அந்த லிஸ்ட்டில் சீமானும் இருக்கார். அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? இல்லை, seeman வந்து என்ன பேசினார் அப்படின்னு நீங்கள் சொல்லணும்ல. இல்லை, அதை பற்றி நான் வந்து நிறைய பேசியிருக்கேன். அது இணையத்திலே வந்து காணொலிகள் வந்து நீங்கள் வந்து சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய காணொலிகள் seeman வந்து பேசினது எல்லாமே காணொலிகளாக உங்களுக்கு கிடைக்கும். மன்னன் வாய்ஸ்லேயே அதுக்குரிய காணொலிகள்லாம் கிடக்கு. அவர் அந்த காணொலியில் எதுவும் தப்பாக பேசலையே, உண்மையை தானே பேசியிருக்காரு. எதுங்க உண்மை? seeman என்னெல்லாம் பேசியிருக்காருன்னு உங்களுக்கு தெரியுமா? மறவர்கள் பாண்டியர்கள் கிடையாதுன்னு பேசியிருக்காரு. மறவர்கள் வந்து எதிர்நாட்டு படைகள் போர் எடுத்து எடுத்து வரும்பொழுது மறவர்கள் போர் செய்யல ஓடிட்டாங்க அப்படின்னு பேசியிருக்காரு. கள்ளர் மறவர் அகமுடையார்கள் வந்து சேர சோழ பாண்டியர்கள் கிடையாதுன்னு பேசியிருக்காரு. இப்படி தொடர்ந்து பேசியிருக்காரு. ஆனால் உண்மை என்ன? உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, மறவர்கள் வந்து பாண்டியர்கள் பாண்டியர்களோட ஆட்சியிலேயே பாண்டியர்களே பாண்டியர் சிற்றரசர்களாக தான் பிரிஞ்சு பிரிஞ்சு தான் ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்க. பாண்டியர்கள் தென்காசியில் மட்டுமே ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்க. ஊற்றுமலை, சிவகிரி, சிங்கம்பட்டி, தென்காஞ்சி, இப்படி த தலைவன் கோட்டை, இப்படி ஒவ்வொரு இடங்கள்லையும் தென்மலை, சிவகிரி, மணியாச்சி, இப்படி கடம்பூர், இப்படி எல்லா பகுதிகளிலுமே பாண்டியர்களோட ஆட்சி தான் நடந்துட்டு இருந்துச்சு. அவர்கள் சிற்றரசர்கள், பாண்டியர்கள் சிற்றரசர்களாக பிரிந்து தான் ஆட்சி பண்ணிட்டு வந்தாங்க. இதெல்லாம் வந்து சீமானுக்கு வந்து தெரியாதா? இது வந்து சீமானுக்கு தெரியாதா? நீங்களே சொல்லுங்க. சரி, அது இருக்கட்டும். இப்போ நீங்கள் வந்து seeman என்ன பேசினார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து காணொலிகளில் பதிவு பண்ணிட்டு வரீங்க.
அது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீமான் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தோட ஒரு பொதுக்கூட்டத்தை வந்து நடத்துறாரு. ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்திற்காக அவர்களோட வேண்டுகோள் கோரிக்கையை ஏற்று வந்து அவர் வந்து ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்துறாரு. அந்த பொதுக்கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா தேவர் சமுதாயத்தை சேர்ந்தவர்களை வந்து பதாகையில் வச்சிருக்காரு. அப்போ அந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க கேட்க மாட்டாங்களா? யோசிச்சு பாருங்க. அதாவது பார்த்தீங்கன்னா தேவநேய பாவாணர், அவர் வந்து மறவர் சமுதாயத்தை சேர்ந்தவர், அவரையும் பதாகையில் வச்சிருக்காரு. அதே மாதிரி பாண்டிய மன்னர்கள், அவர்களும் மறவர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிறது உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம். இப்படி மறவர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க எல்லாத்தையும் பதாகையில வச்சுட்டு பட்டியல் வெளியேற்றதை கேட்டால் நாங்களாம் என்ன பட்டியலில் இருக்கோமா? நாங்கள் பட்டியல் வெளியேற்றதை நாங்கள் வந்து கேட்டோமா? அப்போ இதை வந்து சிந்திச்சு பார்க்கணும். சரி, இது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயந்தான். இருந்தாலும் இறுதியாக ஒரு கேள்வி உங்ககிட்ட கேட்க வேண்டியது இருக்கு. விஸ்வநாத நாயக்கர் தான் பூலித்தேவருக்கு நிலம் கொடுத்து ஆள செய்தார் அப்படின்னு சீமான் வந்து காணொலிகளை பேசியிருக்காரு. அது உண்மைதானே? இது வந்து எவ்வளோ பெரிய பொய் பாருங்களேன். நம்ம எல்லாருக்குமே தெரியும், தென் மாவட்டத்தை சேர்ந்தவர்கள், திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களில் இருக்கிற, தென்காசி பகுதிகளில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே ஒரு தெரிஞ்ச விஷயம். ஆனால் சீமானுக்கு தெரியல. இவர் நாம் தமிழர் கட்சின்னு வச்சு நடத்திட்டு இருக்காரு. பூலித்தேவரோட ஆட்சி காலம் பார்த்தீங்கன்னா பதிமூன்றாம் நூற்றாண்டு. பதிமூன்றாம் நூற்றாண்டோட தொடக்கத்திலே இருந்து பூலித்தேவரோட முன்னோர்கள் வரகுண ராம சிந்தாமணி பாண்டியர் அப்படிங்கிற பெயர்ல ஆவுடையாபுரத்தை தலைமையிடமாக கொண்டு ஆட்சி பண்ணிட்டு வராங்க. அது பார்த்தீங்கன்னா பாண்டியர்களோட எழுச்சி, அதாவது தென்காசி பாண்டியர்கள் தொடக்கம், அந்த பாண்டியர்களோட தொடக்க காலத்துல இருந்தே ஆட்சி பண்ணிட்டு வராங்க பூலித்தேவருடைய முன்னோர்கள். வரகுண சிந்தாமணி பாண்டியர் அப்படிங்கிற பெயர்ல ஆவுடையாபுரத்தை தலைமையிடமாக கொண்டு ஆட்சி பண்ணிட்டு வராங்க. இதெல்லாம் வந்து சீமானுக்கு தெரியாத தெரியும், தெரிஞ்சு திட்டமிட்டு வந்து மாற்றி பேசுறாரு பொதுத்தளத்துல. பொதுத்தளத்தில் அவர் தானே பேசிட்டு இருக்காரு. ஸோ இதை வந்து மாற்றி பேசிட்டு வர்றாரு. அப்போ இதை எதிர்த்து யார் கேள்வி கேட்பா? இதெல்லாம் எதிர்த்து யார் கேள்வி கேட்பா? அந்த பூலித்தேவர் வம்சத்துல, பூலித்தேவரோட அந்த தேவர் வம்சத்துல, தேவர் இனத்துல வந்து தோன்றிய இளைஞர்கள் தான் வந்து கேள்வி கேட்கணும். இல்லைன்னா வேற யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க. வேற எல்லாரும் வந்து ஓ ஓ சீமான் சொல்றது உண்மை, அவர் தமிழ் தேசியம் பேசுறாரு, இதான் தமிழ் தேசியம் போல அப்படின்னு நம்பிட்டு இருப்பாங்க. நன்றி. நீங்கள் ஏதாவது கேள்வி கேட்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. உங்கள் சார்பாக நான் கேள்வி கேட்கிறேன். நன்றி. மீண்டும் ஒரு காணொளி நான் உங்களை சந்திக்கிறேன். நான் santhanapandiyan. ஜெய்.
மீது வாள் கொண்டு கீறி வீரச்சாவுக்கு அவனை இலக்காக்கி பின்னர் தான் எரிப்பது இம்மரக்குலத்தின் மாண்பு. இவ்வீர வாழ்க்கை உலகிலே வேறு எங்கேனும் நீ கேட்டதுண்டா?